இந்த சம்பவம் நடைபெறும் போது அவர் தொடர்பு கொண்டு பேசிய அந்த சார் யார், அந்த சாரோடு நீங்கள் அனுசரித்து போகணும்னு சொன்ன அந்த சார் யார் என்பதுதான் நாங்கள் கேட்கிற கேள்வி. அதை கண்டுபிடிக்க வேண்டிய கடமை யாரு? காவல்துறை. அதை சொன்ன திமுக ஏன் பயம் வருது? எங்க அப்பா குதிரையில் இல்லை, நீ ஏன் மாட்டிக்கிற? நான் உன்னையா சொன்னோம், உன்னையா சொன்னோம். ஆனால் இப்போதான் எங்களுக்கு பயம் வருது. சாருனாலே என் வீட்டில் வந்து போலீஸ் நிற்கிறோம். காலையில் ஒன்றும் இல்லை, ஸ்டிக்கர் தான் ஓட்ட போகிறோம், அதுக்கு 50 போலீஸ் வந்து நிற்கிறோம். ஏன் பயப்படுற? ஏன் அச்சப்படுற? நான் கண்டுபிடிக்கிறேன், அந்த குற்றவாளி யாருன்னு தானே கண்டுபிடிச்சு இந்த மக்களுக்கு சொல்லுங்க. இந்த சார் யார் என்பதை. அப்ப எங்களுக்கு என்ன போலுக்குது? திமுக பதட்டப்படுவது, அச்சப்படுவதை பார்த்தால், கருப்பை பார்த்தா பயப்படுது. கருப்பு துப்புடா போட்டு போதுங்க பொண்ணுங்க. கருப்பை பார்த்தாலே பயம், பயம். இதை பார்த்தா பயம், அதை பார்த்தால் பயம், இதை பார்த்தா எல்லாத்தையும் பார்த்தா பயம். ஏன் பயப்படுற? உனக்கு மடியில கணம் இல்லைல்ல, பயம் இல்லைல்ல. உங்க ஆட்சியில் இருக்கிறவங்க யாராவது பங்கு, யாரும் மந்திரி அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா? உங்க மாவட்ட செயலர் யாராவது சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா? இல்லை திமுக இருக்க வேற யாராவது முக்கியஸ்தர் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? நாங்கள் சொல்லலை. நீ ஏன் பயப்படுற? ஏன் அச்சப்படுற? இன்னும் கிடையாது, இவர் தான் அந்த சார் சொல்லிட்டு போங்க, கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போ. அதை தான் நாங்கள் கேட்குறோம். ஏன் பயப்படுற?
டிஜிபி அறிவிச்சிருக்காரு, அந்த மாதிரி எதுவுமே ஒன்றும் இல்லைன்றாரு.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் போட்டு
யாரு டிஜிபி விசாரணை அதிகாரி?
டிஜிபி சொல்லியிருக்காரு.
அவர் விசாரணை அதிகாரி.
இருந்தாலும் ஹெட் அவர் தானே Tamilnadu க்கு.
உயர் நீதிமன்றத்தில் நல்லா அடிக்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டான்ல, விசாரணையே முடியல. விசாரணை முடியறதுக்குள்ள இவர் ஒரு தான் குற்றவாளின்னு எப்படி நீ சொன்ன கேட்டாங்கல்ல. டிஜிபி எப்படி சொல்ல முடியும்? டிஜிபி விசாரணை அதிகாரி. அப்ப அந்த சார் யாருன்னா அப்ப அவர் தான் அந்த சாரா?
சார், ஈரோடு இடைத்தேர்தல் போட்டிடுவீங்களா சார்?
நீ அந்த டிஜிபி மாட்டி விடுவோம் பொழுது.
சார், இடைத்தேர்தல் போட்டிடுவீங்களா சார்?
சார், சென்னையில அதிமுக வட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து இப்ப சிறுமி பலாத்காரம் கைது
சார், இடைத்தேர்தல் போட்டிடுவீங்களா சார்?
குற்றம் யார் செய்தாலும் கைது செய்யப்பட வேண்டும்.
பண்ணிருக்காங்க. சுதாகர் என்பவர்.
நாங்கள் தான் சொல்றோம், குற்றம் யார் செய்தாலும், குற்ற நடவடிக்கையில் யார் ஈடுபட்டாலும், எந்த கட்சியை சேர்ந்தவர் யார் ஈடுபட்டாலும் கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் போட்டிடுவீங்களா சார்?
அதில் எந்த விதமான பாரபட்சமும் இல்லை. எங்களுக்கு எந்த ஒன்றும்
சார், இடைத்தேர்தல் போட்டிடுவீங்களா சார்? ஈரோடு இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் சார்.
இடைத்தேர்தல் சார்.
தலைமை முடிவு எடுக்கும்.
இல்ல
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட திமுக மீதே வழக்கு போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நீ எல்லாம் பேசுறதுல எல்லாம் பேச விட்டுருவீங்க, அப்புறம் கேஸ் போடுவீங்க. எங்களுக்கு பேச விடு, கேஸ் போடு. உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா எங்களை பேச விடு, மைக் விடு, ஆர்ப்பாட்டம் பண்ண விடு, நாங்கள் பேசுறோம், அப்புறம் கேஸ் போட்டுக்கோ.
சார், நேற்று போட்டிருக்காங்க
நீ போடாத கேஸை நாங்கெல்லாம் பார்த்துன்னு தானே இருக்கிறோம். ஏன் அந்த தைரியம் இல்லை உனக்கு?
நம்ம போட்டிருக்காங்க சார்.
இது எதிர்த்து உண்மையாக போராட்டம் நடத்தப்பட வேண்டும். டெல்லி எடுத்து உண்மையான போராட்டம் நடத்த வேண்டும். இவங்க எங்க போராட்டம் நடத்துவாங்க? இங்கே பாரதிய ஜனதா வைத்து குரல் கொடுக்குறாங்க. டெல்லியில் என்ன பண்றாரு? நட்டாவை கூட்டு திமுக எம்பி திருச்சி சிவா எம்பி வீட்டில் எம்பிங்களுக்கு விருந்து கொடுக்குறார் நட்டாவை வச்சு. நட்டாவுக்கும் திமுக எம்பிக்கு என்ன சம்பந்தம்? ஏன் நட்டா வரலன்னா இவங்க வடை பரோட்டாலாம் உள்ளே போவாதா? திமுக எம்பி பயிற்சி முகாமுக்கு நட்டா வரார். திமுக எப்படி செயல்பட வேண்டும், பாராளுமன்றத்தில் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது யார் சொல்றாரு? பாரதிய ஜனதாவுடைய தேசிய தலைவர் நட்டா வந்து பேசுகிறார் திமுக. அப்புறம் இவங்ககிட்ட இருந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்? முழுக்க முழுக்க இந்த அரசு, திமுக அரசு கபட நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது.